சேலத்தில் கண்ணை கட்டிக்கொண்டு சைக்கிள் ஓட்டி பள்ளி மாணவர்கள் அசத்தினர். சேலத்தில் யோகா பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கான சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் யோகா பயிற்சி பெற்ற ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து அவர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு 10 கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் ஓட்டி சாதனை படைத்தனர். இதேபோல் கண்ணை கட்டிக்கொண்டு கிரிக்கெட் விளையாடியும் பல்வேறு நாடுகளின் கொடியினை அடையாளம் கூறியும் மாணவர்கள் அசத்தினர். தொடர்ந்து மாணவர்களின் இந்த அசாத்திய திறன் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம்பெற்றது. இதையடுத்து மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.